பயணிகளின் கவனத்திற்கு.
பல ஆயிரக்கணக்கான மக்களும் தினமும் சென்று வர மிகப்பெரிய போக்குவரத்து கட்டமைப்புக்கு தெற்கு ரயில்வே முக்கிய பங்காற்றி வருகிறது. சென்னையின் புறநகர் பகுதி மக்களை நகரத்துக்கு செல்ல பெரும்பாலும் மின்சார ரயில் சேவையே பயன்படுத்தி வருகின்றனர். ஒவ்வொரு நாளும் சுமார் 20 முதல் 25 லட்சம் பயணிகளை சென்னை புறநகர் ரயில்கள் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு சேர்க்கின்றன. இந்நிலையில் ரயில்களை பராமரிக்கும் வகையில் குறிப்பிட்ட இடைவெளியில் ரயிலில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். பராமரிப்புக்காக அவ்வப்போது ரயில்கள் சேவை ரத்து செய்யப்படுகின்றன. அந்த வகையில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு வழித்தடத்தில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. இந்த பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று முதல் 28 மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே 14 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தாம்பரம் கடற்கரை இடையே 14 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இரு மார்க்கங்களிலும் 28 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. 200 ரயில்கள் இயக்கப்படவுள்ளன. சென்னை எழும்பூர், சிங்கப்பெருமாள் கோயில், செங்கல்பட்டு ரயில்வே நிலையங்களிடையே 23ஆம் தேதி வரை பராமரிப்பு பணிகள் நடைபெறுகிறது. எனவே இந்த வழியாக இயக்கப்படும் ரயில்கள் நவம்பர் 23ஆம் தேதி வரை பிற்பகல் 1:30 மணி முதல் மாலை 4:10 வரை சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லும் ரயில்கள் சிங்கப்பெருமாள் கோயில் வரை மட்டுமே இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்திருக்கிறது. இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப பயணங்களை திட்டமிட வேண்டும் என்றும் ரயில்வே துறை அதிகாரிகள் கேட்டுக் கொண்டிருக்கின்றனர்.